மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் $1 ட்ரில்லியன் பொருளாதார இலக்கை நோக்கி ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டார்.
ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு நான் இன்று என்னுடைய பயணத்தை மேற்கொள்கிறேன். நாட்டிலேயே அதிவேகமாக வளர்ச்சி பாதையில் நடைபெறக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டை நோக்கி புதிய முதலீடுகளை ஈர்க்க தமிழ்நாட்டு மக்களோட அன்போடு நான் புறப்பட்டு செல்கிறேன் என்பதையும் உங்களிடத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெர்மனியில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றினார்.
தமிழ்நாட்டை பற்றி உங்களுக்கெல்லாம் சொல்லணும்னா, தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய பொருளாதாரம். இந்தியாவிலேயே அதிகமான டபுள் டிஜிட் பொருளாதார வளர்ச்சியையும் உற்பத்தி துறை வளர்ச்சியையும் அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரே மாநிலம். நான் இங்கே வெறும் முதலீட்டுக்காக மட்டும் வரல, ஜெர்மனி, தமிழ்நாடு ஆகிய ரெண்டு பொருளாதாரங்களுக்கு இடையே ஒரு பாலம் அமைக்க வந்திருக்கிறேன். உங்களுடைய முதலீடுகளை தமிழ்நாட்டில் மேற்கொள்ள வேண்டும் என்று மீண்டும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பயணத்தால் ஜெர்மனியில் 26 நிறுவனங்களுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலம் ரூபாய் 7020 கோடியில் 15,320 நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். இங்கிலாந்தில் கால் வைத்ததும் தமிழர்களின் பாசத்தால் அரவணைக்கப்பட்டேன் என மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தார்.
இந்த அயலக மண்ணிலே வாழக்கூடிய உங்களையெல்லாம் பார்க்கிறப்போ பேசலாமா அல்லது பேசாமல் உங்கள் முகத்தை பார்த்து கொண்டிருக்கலாமா, அந்த எண்ணம் தான் என்னுடைய உள்ளத்திலே தோன்றிக் கொண்டிருக்கிறது. எல்லையில்லா அன்போடு மறக்க முடியாத நினைவோடு தான் நிகழ்ச்சியில நான் கலந்து கொண்டிருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் உலக புகழ்மிக்க லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் சுயமரியாதை தலைவர் தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்தார். இந்த பயணத்தால் தமிழகத்திற்கு மொத்தம் ரூபாய் 15,516 கோடி முதலீடு ஈர்க்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக 17,613 நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட உள்ளன. முன்கூட்டியே நன்கு திட்டமிடப்பட்ட ஒப்பந்தங்களால் தமிழ்நாட்டு இளைஞர்களின் எதிர்காலம் முதல்வரால் ஒளிமயமாக்கப்பட்டிருக்கிறது.